படம் ஆரம்பிக்கும் போது நாம் ஒரு பெரிய பனி பிரதேசமான ஆர்டிக் கடலை பார்க்கிறோம். அங்கே ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழாம் வருஷம் ஒரு பெரிய கப்பல் பனிக்கட்டிக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு நிக்குது. அந்த கப்பலோட கேப்டனும் அவங்க ஆட்களும் கடும் குளிரில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ தூரத்துல யாரோ கத்துற சத்தம் கேக்குது. அவங்க டெலஸ்கோப்ல பார்க்கும்போது ஒரு மனுஷன் பனியில மயங்கி கிடக்கிறத பார்க்குறாங்க. அவர்தான் நம்ம ஹீரோ Victor Frankenstein. அவரை காப்பாத்தி கப்பலுக்கு கொண்டு வராங்க. அவர் கண்ணு முழிச்சதும், அவன் வந்துட்டானா அப்படின்னு பயந்து போய் கேட்கிறாரு. அப்போ கப்பலுக்கு வெளிய ஒரு பெரிய பயங்கரமான உருவம் பனியில நடக்குறத எல்லாரும் பார்க்குறாங்க. அதை பார்த்து பயந்து போன விக்டர் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பிளாஷ்பேக்ல விக்டர் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையனா இருக்காரு. அவருக்கு அவங்க அம்மா மேல தான் ரொம்ப பாசம். ஆனா விக்டரோட தம்பி பிறக்கும்போது அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. இது விக்டருக்கு பெரிய மன வலியை கொடுக்குது. அதனால சாவே இல்லாத ஒரு வழியை கண்டுபிடிக்கணும் நு விக்டர் முடிவு பண்றாரு. பெரிய ஆளான அப்புறம் மெடிசின் படிக்க காலேஜ் போறாரு. அங்கே பிணங்களை வச்சு நிறைய ஆராய்ச்சி பண்றதால காலேஜ்ல இருந்து அவரை அனுப்பிடுறாங்க. அப்புறம் விக்டர் ஒரு பெரிய பணக்காரர் உதவியோட ஒரு பழைய கட்டிடத்துல யாருக்கும் தெரியாம தன்னோட ஆராய்ச்சியை தொடர்றாரு. பல இறந்து போன மனிதர்களோட கை, கால், தலை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து தச்சு ஒரு பெரிய எட்டு அடி உயரமான உருவத்தை விக்டர் ரெடி பண்றாரு. ஒரு ராத்திரி அந்த உருவத்துக்கு கரண்ட் பாஸ் பண்ணி உயிர் கொடுக்கிறாரு. அந்த உருவம் மெதுவா கண்ணை முழிச்சு விக்டரை பார்த்து கை நீட்டுது. விக்டர் இதை எதிர்பார்க்கல. தான் உருவாக்கின உருவமே இவ்வளவு பயங்கரமா இருக்கேன்னு பயந்து போய் அந்த இடத்தை விட்டு ஓடி போயிடுறாரு. அந்த ஆய்வகத்துல ஏற்பட்ட தீ விபத்துல அந்த உருவம் தப்பிச்சு காட்டுக்குள்ள ஓடுது. அந்த உருவத்துக்கு எதுவுமே தெரியாது. அது பசி, குளிர்ல கஷ்டப்பட்டு கடைசியா ஒரு சின்ன வீட்டை பாக்குது. அங்கே ஒரு வயசான தாத்தாவும் அவங்க குடும்பமும் இருக்காங்க. அந்த உருவம் அவங்களுக்கு தெரியாம ஒரு ஷெட்ல ஒளிஞ்சு இருந்து அவங்க பேசுறத கவனிக்குது. அதை வச்சு அதுவும் பேச கத்துக்குது. நட்பு, குடும்பம் னா என்னன்னு புரிஞ்சுக்குது. ஒரு நாள் அந்த தாத்தா தனியா இருக்கும்போது அந்த உருவம் உள்ள போய் அவர் கிட்ட பேசுது. அவரும் இதை ஒரு மனுஷனா மதிச்சு பேசுறாரு. ஆனா திடீர்னு வந்த மத்தவங்க அந்த உருவத்தை பார்த்து பயந்து அடிச்சு துரத்துறாங்க. இதனால கோபமான அந்த உருவம் ஏன் எல்லாரும் என்னை வெறுக்குறாங்க நு வருத்தப்படுது. தன்னை படைச்ச விக்டரை தேடி கிளம்புது. வழியில விக்டரோட தம்பியை தெரியாம கொன்னுடுது. அப்புறம் விக்டரை ஒரு மலை உச்சியில சந்திக்குது. அங்கே அந்த உருவம் விக்டர் கிட்ட, எனக்கு துணையா இன்னொரு பெண் உருவத்தை செஞ்சு கொடு, அப்போ தான் நான் இந்த மக்களை விட்டு தூரமா போவேன் நு மிரட்டுது. விக்டர் பயந்து போய் சரின்னு சொல்றாரு. அப்புறம் விக்டர் ஒரு தனி இடத்துக்கு போய் இன்னொரு பெண் உருவத்தை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனா பாதியில ரெண்டு பேரும் சேர்ந்தா இன்னும் பெரிய அழிவு வரும் நூ யோசிச்சு விக்டர் அந்த பெண் உருவத்தை அழிச்சிடுறாரு. இதை ஜன்னல் வழியா பார்த்த அந்த உருவம் பயங்கர கோபமாகி, உன்னோட கல்யாண நாள் அன்னைக்கு நான் வருவேன் னு சபதம் போட்டுட்டு போயிடுது. விக்டர் பயந்து போய் எலிசபெத் அப்படிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணி பாதுகாப்பா இருக்க கப்பல்ல கூட்டிட்டு போறாரு. ஆனா அங்கே அந்த உருவம் வந்து எலிசபெத்தை கொன்னுடுது. இப்போ விக்டருக்கு வாழ்க்கையில எதுவுமே இல்ல, வெறும் பழிவாங்குற எண்ணம் மட்டும்தான் இருக்கு. விக்டர் ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு அந்த உருவத்தை துரத்திக்கிட்டு ஆர்டிக் பனி பிரதேசத்துக்கு வராரு.
அங்கே கடும் குளிர்ல ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் துரத்துறாங்க. கடைசியா விக்டர் தான் நம்ம கேப்டன் கப்பல்ல வந்து சேர்றாரு. இங்க பிளாஷ்பேக் முடியுது. இப்போ கப்பல்ல விக்டர் சாகுற நிலைமையில இருக்காரு. அப்போ அந்த உருவம் கப்பலுக்குள்ள வருது. கேப்டன் தடுக்க முயற்சி பண்ணாலும் அது நேரா விக்டர் இருக்கிற ரூமுக்கு போகுது. விக்டரும் அந்த உருவமும் கடைசியா ஒரு முறை பார்த்திக்கிறாங்க. அந்த இடத்துல நடக்குற ஒரு சோகமான உரையாடலுக்கு அப்புறம் விக்டர் இறந்து போறாரு. விக்டர் இறந்ததை பார்த்து அந்த உருவம் அழுதுகிட்டே விக்டரோட உடலை தூக்கிக்கிட்டு பனிக்குள்ள நடந்து போறதோட படம் முடியுது.